வணக்கம். கிஷ்கிந்தை ஆண்டு வரக்கூடிய மன்னவருக்கு மனைவியாக தாரை என பெயர் பெற்று எவ்வித குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அவைக்கு எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் இங்கு சென்று விட்டான்.
அம்மா வணக்கம்மா.
அன்பே வணக்கம்.
மன்னர் அழைத்ததாக உத்தரவு.
அப்படியா?
உங்களை வர சொல்லியிருக்கிறார்.
வாருங்கள் போகலாம்.
புறப்படுங்கள் போகலாம்.
அன்பார்ந்த, எத்தனை கோடி இருந்தாலும், எத்தனை பொன்பொருள் இருந்தாலும், எத்தனை படைபலம் இருந்தாலும், 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு நிகர் யாரும் இல்லையே அம்மா. ஆத்தானி இல்லேனா ஆதரிக்க யாரு இருக்கா? புது சீலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
அத்தாணி இல்லாம ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் விழிக்கேன், எங்கு போய் தேடுவேன் அம்மா பட்டக்காரன நான் அடைக்க.
அரி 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 ஆரி ஆரிரோ அரி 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 ஆரி ஆரிரோ அரி ஆரி ஆரிரோ அரி ஆரி ஆரிரோ.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்த தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்த தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரித்தேன்.
கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகல நீ சிரிப்பு,
நான் கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரித்தேன். கண்டாங்கு சேலையில என் கண்ணீரைத்தான் தொடச்சேன்.
கண்டாங்கி சேலையிலே கண்ணீரை தொடச்ச,
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சேன், கலங்கிடுவோம்.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தய நினைச்ச,
கடைசி நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சேன், கலங்கிடுவோம் பிள்ளை மனம் சாவ கூட மறைச்சேன். திருநீர் பூசின கை திருநீராயானதோ,
திருநீர் பூசிய கை திருநீராயானதோ.
திருநீர் பூசின கை திருநீராயானதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே என்ன போல பாவி யாரும் எங்கே வந்து போறக்கல, கொள்ளி வைக்கோ கூட பணையும் எனக்கு இங்கே கிடைக்கல.
திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்க போனதோ. என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல. கொல்லி போடு குடுப்பனையும் இங்கு எனக்கு திறக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து போறக்கல, கொள்ளி வைக்கோ கூட படையும் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஆரி ராரி ராரி ஆரி ராரி ராரி ஆராரி ராரோ, ஆரி ராரி ராரி ஆரி ராரி ராரி ஆராரி ராரோ, ஆரீரோ ஆரிராரிரோ ஆரீரோ ஆரிராரிரோ ஆரீரோ ஆரிராரிரோ.